கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் பத்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை சபை உரையாளர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கடவுள் முன்னிலையில் சிந்தித்து பாராமல் எதையும் பேசாதே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு சில நேரங்களில் மிக அதிகமான பாடுகள், துன்பங்கள், வேதனைகள் ஏற்படும் பொழுது நம்மை அறியாமல் சில பேர் நமக்கு சில ஆலோசனை சொல்லி இருப்பார்கள். நீ இந்த மாதிரி ஒரு பொருத்தனை வைத்து நீ ஜெபம் பண்ணு, இந்த ஆலயத்திற்கு வருவேன் என்று ஜெபம் பண்ணு, அப்படி என்று ஒரு பொருத்தனை ஜெபம் ஏறெடுக்க சொல்லுவார்கள். நாமும் அந்த நேரத்திலே நமக்கு ஏற்பட்டிருக்கும் மிக மோசமான நிலையின் நிமித்தமாக யார் யார் எத்தனை பேர் என்னென்ன பொருத்தனைகள் சொன்னார்களோ அவை எல்லாவற்றையும் கடவுளின் பாதத்திலே அறிக்கையிட்டு பொருத்தனை ஜெபத்தை ஏறெடுத்து விடுவோம். ஆனால் அந்த விண்ணப்பங்களுக்கு கடவுள் பதில் கொடுத்து நாம் ஒரு நல்ல நிலைக்கு திரும்பும் பொழுது ஏறெடுத்த பத்து பொருத்தனைகள் என்றால் அதில் ஐந்தை சரியாக செய்வோம், ஐந்து பொருத்தனைகளை நாம் விட்டு விடுவோம், மறந்து விடுவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் கடவுளின் பாதத்தின் முன்பாக நாம் என்னென்ன காரியங்களை ஒரு பொருத்தனையாக ஒரு சத்தியமாக ஏறெடுக்கிறோமோ அந்த காரியங்களிலே மிக கவனமாக இருந்து அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டால் அந்த வாக்கை நாம் தவறாது அதை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றாமல் போனால் நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்தடுத்து நாம் உயர்வை நோக்கி செல்லுகிற வேளையிலே சில தடைகள் நமக்கு உண்டாகலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தயவு செய்து நீங்கள் ஜெபம் ஏறெடுக்கும் பொழுது நிதானத்தோடு ஜெபியுங்கள். சில பேருக்கு மிகுந்த மனவேதனையோடு ஜெபிப்பார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் கடவுளுக்கு நன்றி மாத்திரம் சொல்லுங்கள். அப்படி பொருத்தனை செய்து நான் ஜெபம் ஏறெடுக்க வேண்டும் என்றால் அதை தயவு செய்து ஒரு இடத்திலே நீங்கள் குறித்து வையுங்கள். குறித்து வைத்த பொருத்தனைகளை உங்களுடைய பொருத்தனையின்படியாகவே கடவுள் அதை நிறைவேற்றும் பொழுது அதை தவறாமல் நிறைவேற்றி விடுங்கள். அப்பொழுது கடவுளின் கரங்களிலிருந்து எப்பொழுதும் நாம் பாதுகாப்பான ஆசீர்வாதமான காரியங்களை நாம் பெற முடியும். ஆமென். இந்த வார்த்தையையும் நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் ஜெபம் ஏறெடுக்கும் பொழுது மிகவும் கவனமாக வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்துவோம். கடவுள் நம் கூட இருந்து எல்லாவற்றையும் சரியான முறையில் நமக்கு வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக, உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் கடவுளின் பாதத்திலே நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா வாக்குகளையும் சரியான முறையில் நாங்கள் செலுத்த நிறைவேற்ற எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் மிக உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஜெபிக்கும் பொழுது சரியான வாக்கை கொடுங்கள். அந்த வாக்கை கொடுத்தபடியாக நிறைவேற்றுங்கள். எல்லாவற்றிலும் கடவுள் உங்கள் கூட இருந்து அருமையாக வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.